கடைசி நேரத்தில் விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேரன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ரொம்பவே ஆசைப்பட்றீங்க, மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே காவேரி ரொம்பவே பாவம். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் சாரதாம்மா இங்கே புரிஞ்சுக்காம இருக்கிறது நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் சாரதாம்மாவை பார்த்தா கோவம் தான் வருது, எதுக்காக இப்படிலாம் முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. என் விஜய் மேலே கோவம் இருக்கிறது கரெக்டானது தான், அவங்கள வந்து நம்ம தப்பு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் வந்து சரியா நம்ம விஜய் காவேரி வாழ்க்கையை எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க யோசிக்கணும். அதை விட்டு இப்போ விஜய் மேலே இருக்கிற கோவத்தினால பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் காவேரி லைஃபே வந்து அவங்க கெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். எல்லாத்தையும் காரணம் இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாம்மா தான். முழுக்க முழுக்க சாரதாம்மா பண்ணுற தப்புனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ வீட்டையுமே பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே வந்து தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. கடைசியாக வந்து நம்ம விஜயும் எப்படியாவது காவேரி கிட்ட பேசணும் லாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ ட்ரை பண்ணார். அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த குமரன் வந்து ரொம்ப பண்ணிட்டாரு. குமரன் மேலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு செம்ம கோவம் தான் வருது. ஏயா கொஞ்சமாச்சும் விஜய் பாவமாக தெரியலையா? அவர் கூட வந்து குமரன் வந்து பழகி இருக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரு அண்ணன் தம்பி பாண்டிங் அந்த மாதிரி தாங்க. இவர் ஏன் இவ்வளோ விஜய் கூட பழகியுமே அவரை பற்றி ஒரு புரிஞ்சுக்கலையே குமரன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் காவேரியோட மொத்த குடும்பமும் பார்த்திங்கன்னா நன்றி கெட்ட நாய்கள் மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே, அதாவது விகா ஃபேன்ஸ்க்கு வந்து தெரியுறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து காவேரி குடும்பம்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க. ஆனால் வந்து அதுக்கு எந்த ஒரு வேல்யூமே இல்லாமல் போச்சு. அதுக்காகவாச்சும் நம்ம விஜயை வந்து அவங்க யோசிக்க மாட்றாங்க. விஜய் பண்ண தப்பை கூட வந்து மன்னிக்க மாட்றாங்க. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, வார்த்தையே வரமாட்டுது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது காவேரி ஃபேமிலி மேலே கோவம் மட்டும்தாங்க இருக்குது. கடைசியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜயை பார்க்குறதுக்காகவே வந்து சாரதாம்மா கிட்டே கெஞ்சி கூத்தாடி வந்து சரி நான் நானே போயிட்டு இந்த சாவியை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு போகிறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு தடுக்கிறாங்க. அப்புறம் இருந்துக்கிட்டு நிவின் அவங்க குமரன் எல்லாரும் நிவின் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. சரி விடுங்க அத்தை, காவேரியை போயிட்டு கொடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா மனசு வந்து இறங்கிடுது. இப்போது சாவியை கொடுக்கறதுக்காக தான் வந்து காவேரி விஜய் வீட்டுக்கு வரதுன்னு தெ வர வராங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் இங்கே விஜய் காவேரியை பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாரு. ஏதோ காவேரி மறுபடியுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னை தேடி வந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவர் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தார். விஜய்க்கு அப்போவுமே பார்த்திங்கன்னா ஏமாற்றம் தான். காவேரி வந்ததுமே பார்த்திங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு காவேரி வந்துட்டியா நீ, எனக்கு தெரியும் காவேரி, நீ என்னை கண்டிப்பாக வந்து விட்டு போக மாட்ட, கண்டிப்பாக என்னை தேடி வருவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் காவேரி வந்த சந்தோஷத்தில் என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே காவேரி ரொம்பவே பார்த்திங்கன்னா ஷாக்காகி தான் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா காவேரி வந்துட்டா மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காரு. இங்கே ராகினி ஒரு பக்கம் செம்ம ஷாக்கில் நின்றுட்டு இருக்காங்க. என்ன போன மறுபடியுமே இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாளே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து அப்படியே ரொம்பவே ஷாக்காக நம்ம காவேரியை சந்தோஷத்தில் பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நான் சாவியை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லி நம்ம கா விஜயோட மொத்த மனசையுமே சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்ப ரொம்ப வந்து ஷாக்காக இருக்குது. இதுக்காக தான் நீ வந்தியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட நம்ம விஜய் கண்டிப்பாக தான் மனசில் இருக்கிறத சொல்லணும். இதுதான் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு. இப்பயும் சொல்லலைன்னா பார்த்தீங்கன்னா விஜய் என்னத்தை தான் சொல்லணும்னு சொல்லிட்டு தெரியலை. ஏன்னா அவர் தான் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்புறம் சொல்லிக்கலாம் வந் வந்து இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனை வர்றதுக்கே விஜயும் ஒரு காரணம்னே சொல்லலாம். இப்போவும் அதே மாதிரி வந்து அமைதியாக இருந்துட்டாருன்னா போச்சு. இங்கே மெகா ஃபேன்ஸ் மொத்த பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் மேலே வந்து கோவப்படுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த த இந்த தடவையாச்சும் காவேரி கிட்ட வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து பேசுறதுக்காக வராங்க. காவேரி நான் உங்ககிட்ட பேசணும், வந்துட்டேல, நான் சொல்கிறத மட்டும் கேளு போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி உன்னை நான் ரொம்ப ரொம்ப வந்து காதலிக்கிறேன், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது காவேரி, நீ புரிஞ்சுக்கோ, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் விளையாட்டுத்தனமாக பண்ண விஷயம் தான் இப்போ வந்து இவ்வளோ பெருசாக நிற்கிது, இன்னுமே வந்து என் மனசில் இருக்கிறது நிறையா உங்ககிட்ட சொல்லணும், கொ கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வந்து நான் பேசுகிறது கேளு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா போனவளை இன்னும் ஆளை காணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் கண்டிப்பாக போயிட்டு அந்த விஜய் கூட தான் பேசிகிட்டு இருப்பா, இதுக்கு தான் இவளை நான் அனுப்பவே மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கோவத்தோட விஜய் வீட்டுக்கு வந்து கிளம்பி வராங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக நீ இங்கே நிற்கிற, ஃபஸ்ட்டு வா, அதுக்கு தான் உன்னை இங்கே அனுப்பவே மாட்டேன்னு சொன்னேன் சொல்லிட்டு காவேரியை சாரதம்மா ரொம்பவே கண்ணா பின்னான்னு திட்டிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. காவேரி பின்னாடியே காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்திட்டே போகிறாரு. நான் சொல்கிறது காவேரி புரிஞ்சுக்கோ, நான் உங்ககிட்ட பேசணும், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு பைத்தியம் முடிச்சிடும், இல்லை நான் செத்து கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கத்திட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதம்மாவை மீறி வந்து காவேரினால எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலமையில தான் இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே எப்பவும் போல் இந்த அழுகிறத மட்டும் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து கைவிடவே மாட்டாங்க போல், அதை மட்டும் கூடவே வச்சுக்குவாங்க போல். இப்பயுமே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இப்போ விஜய்க்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா பின்னாடியே வந்து போகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நாய் மாதிரி காவேரி பின்னாடியே பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே வந்து வராரு, காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாம்மா காவேரி கையை பிடிச்சி வந்து காரில் ஏறுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சுருண்டு கீழே விழுந்துடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பார்க்குறாங்க. விஜய் வந்து கீழே மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து எங்கள் சாரதாம்மா கையை தட்டி விட்டுட்டு வந்து ஓடி வராங்க. விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் பக்கத்தில் வந்து விஜய் வந்து தம் மடியில் தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு விஜய், என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வந்ததுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து விஜய் வந்து கண் விழிச்சு பார்க்குறாங்க. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா மயங்கிடுறாங்க. இப்போ வந்து காவேரி வந்ததுமே இங்கே சாரதாமாக்கு எல்லாருக்கும் செம்ம கோவம் வருது, இவ திருந்தவே மாட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை கூப்பிடுறதுக்காக மறுபடியுமே வந்து வராங்க. இந்த இடத்துல தாத்தா பாட்டி ராகினி எல்லாருமே வந்துட்டாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே பதறி போயிருக்காங்க. என்னாச்சு, விஜய் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்குறாங்க. விஜய் வந்து காவேரி போனதுலேருந்து சரியாக சாப்பிடாம வந்து இருந்திருக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ மயங்கி விழுந்திருக்கிறாரு. அந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க, சாப்பிடவே இல்லையடா விஜய், அவள் போன காவேரி போ வீட்டை விட்டு போனதுலேருந்து நீ சரியாக சாப்பிடவே இல்லை, சா சாப்பாட்டுலேயே கை வைக்கலையேடா, எப்பட்றா உன் உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கும், ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது காவேரிக்கு. நம்மளால தான் விஜய்க்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் சாரதா இருந்துக்கிட்டு, இன்னும் எதுக்குடி இங்கே நிற்கிற, அவன் என்ன அவனுக்கு என்னன்னா உனக்கு என்ன, ஃபஸ்ட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு விஜயை விட்டு வர மனசே வந்து வரலை. உடனே காவேரி இங்கே சாரதாம்மா கையை தட்டி விட்டுறாங்க. ஏய் என்ன பண்ணுற நீனு, உன்னை என் கூட வான்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நான் வரலம்மா, என்னால் வந்து விஜயை விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இப்படி ஒரு நிலைமையில விஜயை விட்டுட்டு என்னால் கண்டிப்பாக வர முடியாது, அவருக்கு சரியானதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு டாக்டருக்கு வந்து கால் பண்ணி வந்து வர சொல்கிறாங்க வீட்டுக்கு. இங்கே சாரதாம்மா காவேரி இப்படி பேசுனனால ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துக்கு டாக்டருமே வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு விஜயை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இவருக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, இவருக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லை, இவர் சாப்பிடலை போல், இவ இவர் கண்டிஷனே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு காவேரி மொத்த குடும்பத்துக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே க காவேரிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தான் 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 எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது அவங்களுக்கு. இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இவரை யாருமே பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க, இவர் வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிருக்காரு, இப்படியே வந்து இவர் எதையாச்சும் யோசித்து இப்படியே இருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு உயிருக்கு கூட ஆபத்து அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதனால இன்னுமே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே காவேரி கதறி கதறி அழுதுட்டு நிற்கிறாங்க. இப்போ டாக்டர் கிளம்பிடுறாங்க. விஜய் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா கண் விழிச்சு பார்க்கும்போது காவேரி பக்கத்தில் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி நீ வந்துட்டியா, எனக்கு தெரியும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு, எனக்கு நம்பிக்கை இருந்தது, நம்ம காதல்லாம் பொய்யாகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே காவேரியை பார்த்த விஜய்க்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அந்தளவுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. காவேரி கையை பிடிச்சி இனிமே என்னை விட்டு போயிடாத காவேரி, என்னால் வந்து உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இப்போ சாரதாமா இருந்துக்கிட்டு இப்போ என்னடி இப்போ என் கூட வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு காவேரி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஒழுங்கா என் கூட வந்துரு, மரியாதை மரியாதையாக இல்லைன்னா அவ்வளோதான், இங்கே என்ன நடக்குன்னே தெரியாது, சப்பு சப்புன்னு உன்னை ரெண்டு போடு போட்டு தான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து காவேரிக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ரொம்பவே பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே தான் நிற்கிறாங்க. இங்கே உடனே விஜய் தாத்தா எல்லாரும் பார்த்திங்கன்னா சாரதாமா கிட்ட பேசுகிறாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவளுக்கு தான் வர்றதுக்கு விருப்பமே இல்லையே, நீங்கள் கட்டாயப்படுத்துகிறீங்களே, உங்களுக்கு நியாயமா? உங்களையே நாங்கள் போவேணான்னு தான் சொல்கிறோம், நீங்களும் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட பேசவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ யார் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, நான் என் பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் சரியா, நீ வந்து எங்களுக்கு ஊடால வராத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஏய் நான் கடைசியாக கேட்குறேன்டி, வரையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா மருந்துக்கிட்டே கேட்குறாங்க. காவேரி வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாக தான் இருக்காங்க. உடனே சாரதாமாக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்போ வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, உன்னை பெத்த உன் அம்மாவை விட உனக்கு இவன் தான் முக்கியமா, இன்னைக்கு வந்தால் இவன் தான் முக்கியமா, அப்போ நான் உனக்கு தேவையில்லைல்ல, நான் போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து அம்மா நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்றாங்க. இதனால் வந்து சாரதாமாக்கு ரொம்பவே உச்ச கொட்ட உச்சக்கட்டத்துக்கு கோவம் வந்துடுது. சரிடி நீ இவன் கூடயே வந்து இரு, அவன் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அந்த வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா உன்னை நடுத்தெருவில் வந்து விட்டுருவான், அப்போ நீ என்னை தேடியே வந்துடாத, நீ இவன் கூட என்ன நல்லா இருக்க அப்புறம் என்ன நினச்சிட்டு இருக்க, பணத்தை வச்சு உன்னை வந்து கல்யாணம் பண்ண அப்படிப்பட்ட ஒருத்தன் உனக்கு முக்கியமாக போச்சு, உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்த பெத்தவ நான் முக்கியம் இல்லாமல் போயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ரொம்பவே வந்து காவேரி மேலே கோவப்படுறாங்க. ஏன் அடிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கூட க காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் காவேரி வந்து வர்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இல்லை. உடனே கங்கா இருந்துக்கிட்டேம்மா அவளுக்கு தான் வர விருப்பம் இல்லைல்ல, வாங்க விடுங்க, அவளுக்கெல்லாம் பட்டாதான் திருந்துவா, எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, அவளுக்கு இப்போ வந்து பைத்தியம் முடிச்சிருச்சு, அதான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கா, நம்ம வாங்க போகலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சா சாரதாவை சமாதானப்படுத்தி கங்கா வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்குங்க. காவேரி வந்து சாரதாமாவை தூக்கி போட்டு விஜய் தான் வேணும்னு சொல்லிட்டு வரதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து விஜய் மேலே காவேரி பாசம் வச்சுருக்காங்க. கோவிலே ஒரு டைம் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க சாமிக்கிட்ட வேண்டும் போது இந்த மாதிரி எனக்கு என் அம்மாவை விட எனக்கு விஜய் தான் ரொம்பவே பிடிக்கும், அவர் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் விஜய்க்கு எதுனாலும் ஒன்று உடம்பு சரியில்லாத ஒரு டைம்லலாம் அவங்க விட்டுட்டு போக வாய்ப்பே கிடையாது, விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக நிற்கிறது கூட வந்து வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பார்க்கலாங்க. நீங்களும் காவேரி விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதை காவேரி வாழ்க்கைக்கு வந்து இதுதான் கரெக்டான முடிவாக இருக்கும். சாரதாம்மா பேச்சை கேட்டு வந்து சாரதாம்மா பின்னாடியே போனால் காவேரிக்கும் கஷ்டம், இதனால் விஜய் மனசு ரொம்பவே பாதிக்கப்படும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம். கண்டிப்பாக நிறைய எதிர்பார்த்த ட்விஸ்டான விஷயங்கள் தான் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.